Nazism and the rise of Hitler. இந்த டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு டூ பேஜஸ் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு கதை மாதிரி பார்த்தோம். இந்த வீடியோவில் அடுத்த டூ பேஜஸ் பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா birth of the Weimar Republic டாப்பிக்கும் effects of the வார் டாப்பிக்கும் நம்ம இந்த வீடியோவில் ஒரு கதை மாதிரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வீடியோவில் வேர்ல்டு வார் டூ பற்றி நம்ம பார்த்தோம். அந்த வேர்ல்டு வார் டூ உருவாகிறதுக்கு முக்கிய காரணம் ஹிட்லர் மற்றும் அவருடைய நாசி பார்ட்டி. சரி, ஹிட்லர் நாசி பார்ட்டி உருவாகிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வேர்ல்டு வார் ஒன்று, இன்னொன்று வந்து வேமர் ரிபப்ளிக். ஸோ இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Birth of the Weimar Republic. First World War வந்து நைன்டீன் ஃபோர்டீன்லேருந்து நைன்டீன் எயிட்டீன் வரைக்கும் நடக்குது. அந்த காலகட்டத்தில் யூரோப்பில் ஜெர்மனி, ஆஸ்ட்ரியா, ஹங்கேரி இந்த கண்ட்ரிஸ்லாம் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணுறாங்க. ரஷ்யா, இங்கிலாந்து, ஃப்ரான்ஸ் இது ஒரு குரூப்பு.
இந்த ரெண்டு குரூப்புக்கும் தான் சண்டை நடக்குது.
ஸோ ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாருடைய பிகினிங்கில் ஜெர்மனி, பெல்ஜியம், ஃப்ரான்ஸு இந்த கண்ட்ரிஸ்லாம் கேப்சர் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் தொடர்ந்து அந்த வாரில் அவங்களால சஸ்டைன் பண்ண முடியல. பர்டிகுலராக சொல்லணுன்னா நைன்டீன் செவன்டீனில் யுஎஸ்ஏ வந்து இந்த ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாருக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. இந்த யுஎஸ்ஏ ரஷ்யா, இங்கிலாந்து, ஃப்ரான்ஸ் குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அலைட் குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனாலே ஜெர்மனி வந்து ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாருக்குள்ளே தொடர்ந்து அவங்களால ஃபைட் பண்ண முடியாமல் நைன்டீன் எயிட்டீனில் ஜெர்மனி ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரை லூஸ் பண்ணுறாங்க. சரி, ஏன் யுஎஸ்ஏ என்ட்ரி ஆகிறான்? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த ஜெர்மனி இங்கிலாந்துடைய வார்ஷிப்ஸ்லாம் அட்டாக் பண்ணும்போது தெரிஞ்சோ தெரியாமலையோ இந்த யுஎஸ்ஏவுடைய கார்கோ ஷிப்ஸ்லாம் அட்டாக் பண்ணிடுறாங்க. இந்த கார்கோ ஷிப்ஸ் இருக்குல்ல, அது யுஎஸ்ஏலேருந்து இங்கிலாந்துக்கு சரக்கு பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வர ஒரு ஷிப்பு. இதை இவங்க அட்டாக் பண்ணுறாங்க. அதனால் யுஎஸ்ஏக்கு பெரிய கோபம் வந்து அவனும் வந்து ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாருக்குள்ளே என்ட்ரி ஆகிறான். அவன் இந்த அலைட் குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணுறான். அதனால் ஜெர்மனி வந்து நைன்டீன் எயிட்டீனில் ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரை லூஸ் பண்ணுறாங்க. ஜெர்மனி ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் லாஸ் பண்ணதுக்கப்புறம் அங்கே வந்து புதுசாக ஒரு நேஷ்னல் அசம்பிளி ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது வெய்மர்ன்ற இடத்துல. அது வந்து ஒரு புது ஃபெடரல் கவர்மெண்ட்டு. அதில் நிறைய ஸ்ட்ரக்சர்டு லேயர்ஸ்லாம் இருக்குது. அதுக்கு பேர் வந்து வேமர் ரிபப்ளிக். ஸோ இந்த வேமர் ரிபப்ளிக் வந்து புதுசாக ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் ட்ரீட்டி ஆஃப் வெர்சைல்ஸ். அது வந்து நைன்டீன் நைன்டீனில் சைன் பண்ணுறாங்க. இது வந்து அவங்களா சைன் பண்ணணும் இல்லை, அவங்க வந்து கண்டிப்பாக சைன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த அலைட் குரூப் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அதனால் அதை அவங்க வந்து சைன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த ட்ரீட்டி ஆஃப் வெர்சைல்ஸ் இருக்குல்ல, இதில் ஏகப்பட்ட ட்ராபேக்ஸு யாருக்கு? நம்ம ஜெர்மன் பீப்புளுக்கு. அதனால் ஜெர்மன் பீப்புள் வந்து இந்த ட்ரீட்டி ஆஃப் வெர்சைல்ஸும் அவங்களுக்கு பிடிக்கல, அதை சைன் பண்ண வேமர் ரிபப்ளிக்கும் பிடிக்கல.
சரி, அப்படி என்ன தான் இருக்குது அந்த ட்ரீட்டி ஆஃப் வெர்சைல்ஸில், அதை பார்க்கலாம். Impact of Treaty of Versailles. அதாவது ஜெர்மனியுடைய காலனிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் இருந்துச்சு. ஓவர்சீஸ் காலனிஸ், அதாவது வெளியில் சுற்றியில் இருக்க காலனிஸ், அதெல்லாம் வந்து மற்ற கண்ட்ரிஸ் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. இங்கிலாண்டு, ஃப்ரான்ஸு, ஜப்பானுன்னு. ஸோ இது மாதிரி காலனிஸ்லாம் அவங்கள விட்டு போகிறதுனால பாப்புலேஷன், ஜெர்மன் பாப்புலேஷனும் குறைஞ்சிடுது ஒன் டென்த்து. அது மட்டும் இல்லாமல் வித்தின் ஜெர்மனிக்குள்ளேயே ஒரு சில பகுதிகள்லாம் மற்ற கண்ட்ரிஸ் வந்து நாங்கள் இதை எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுதான் அந்த ஒப்பந்தத்தில் இருக்கு. அவங்களுடைய அயனில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க லாஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. Germany also lost twenty six percentage of its coal to France, Poland, Denmark and Lithuania. அதுவும் அவங்களுக்கு லாஸ் தான். அலைட் பவர்ஸ் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்தாங்க ஜெர்மனுடைய மிலிட்ரிக்கு. நீங்கள் ஒன் லேக் சோல்ஜர்ஸ் தான் வச்சுக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன். ஸோ இதனால் ஜெர்மனியுடைய மிலிட்ரி பவர் வந்து ரொம்ப வீக் ஆகிடுச்சு. இந்த ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் நடக்கிறதுக்கே காரணம் ஜெர்மனின்ட்டு அவங்க மேலே ஒரு பழியை சொல்லி இந்த அலைட் கண்ட்ரிஸ்லாம் அதனால் எங்களுக்கு ஏகப்பட்ட டேமேஜ், நஷ்டம், அது எல்லாமே நீங்கள் தான் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. யார்? ஜெர்மனி பீப்புளை பார்த்து. இதனால் காம்பன்சேஷனாக நஷ்ட ஈடாக six billion euro dollars Germany கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. டியூ கோர்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாகணும். அலைடு ஆர்மிஸை வந்து ஜெர்மனியுடைய செழுமையாக வளமையாக இருக்கக்கூடிய ஜெர்மனியுடைய ரைன்லேண்ட்னு ஒரு பகுதி, அதில் நாங்கள் நாங்கள் ஆக்குபை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க அலைடு ஆர்மிஸ். இது நைன்டீன் டுவெண்ட்டிஸ் வரைக்கும் அலைடு ஆர்மிஸ் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. எஃபெக்ட்ஸ் ஆஃப் the வார், அதாவது இந்த ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார்னால என்ன பாதிப்புகள் அதை பார்க்க போகிறோம். Before the First World War, Europe was considered as creditors. கிரெடிட்டாஸ்னால் கடன் கொடுக்குற இடத்துல இருக்கவங்க, அதாவது பணக்காரங்களாக இருந்துச்சு யூரோப் எல்லா கண்ட்ரிஸும். After the First World War, Europe becomes debtors. அதாவது கடன் வாங்குகிற இடத்துக்கு மாறிட்டாங்க யூரோப் எல்லா கண்ட்ரிஸும். Unfortunately, the new Weimar Republic had to pay extra burden in this critical situation. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த ட்ரீட்டி ஆஃப் வெர்சல்ஸ் பிரகாரம் இந்த வேமர் ரிபப்ளிக் இருக்குல்ல, அதாவது ஜெர்மனுடைய கவர்மெண்ட்டு, அவங்களுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா பேர்டன் என்னென்னா, அவங்களுக்கும் நிறைய லாஸ் வாரில், பட் அதையும் மீறி இவங்க வந்து நிறைய அமௌண்ட்டு நஷ்டஈடாக கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு இந்த ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார்னால. ஏன்னா ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் நடக்கிறதுக்கே இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால். Also they face war guilt, national humiliation. அதான் நான் சொன்ன மாதிரி இந்த ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரை நீங்கள் தான் காரணம் அப்படின்னு அந்த பழி சொல்லும் வந்துருச்சு. நேஷ்னல் ஹியூமிலியேஷன், உள்ளுக்குள் இருக்க அந்த பொதுமக்களும் வந்து இவங்களை வந்து இந்த கவர்மெண்ட்டை மதிக்கலை, ஹியூமிலியேஷன் வந்து வந்துருச்சு. இந்த கவர்மெண்ட் இருக்குல்ல வேமர் ரிப்பப்ளிக்,
ஜெர்மனியில் இருக்க இந்த கவர்மெண்ட்டு. இது யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா அந்த டைமில் இருந்த அங்கே இருந்த கத்தோலிக்ஸு, சோஷியலிஸ்ட்டு, டெமோக்ராட்ஸ் இவங்களாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா இதுதான் வந்து டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே இருந்த இன்னொரு குரூப் கன்சர்வேட்டிவ் நேஷ்னலிஸ்டிக் சர்க்கிள்ஸில் இருந்த நிறைய ஆட்கள் வந்து இந்த வேமர் ரிப்பப்ளிக்கு கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஜெர்மனியுடைய வீழ்ச்சிக்கே காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இல்லாமல் அவங்களோட நிறைய பொதுமக்கள், ஜெர்மனி பீப்புள், இந்த வேமர் ரிப்பப்ளிக் என்ன சொல்லிட்டாங்க, நவம்பர் கிரிமினல்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன நவம்பர் கிரிமினல்ஸ்? நவம்பர் கிரிமினல்ஸ்னால் என்னென்னா, இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா, இது வந்து என்னென்னா நைன்டீன் எயிட்டீன் நவம்பர் லெவனில் வந்து இந்த வேமர் ரிப்பப்ளிக் அஃபிஷியல்ஸ், அது ஜெர்மனுடைய அஃபிஷியல்ஸ், அவங்க வந்து ஜெர்மனுடைய பொலிட்டிஷியன்ஸ், அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணி போரை வந்து முடிவு கொண்டுட்டு வராங்க நைன்டீன் எயிட்டீனில் ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார். அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறாங்க, ட்ரீட்டி ஆஃப் வெர்சைல்ஸும் சைன் பண்ண அப்பயே ஒத்துக்கிறாங்க. அது ஜூன் நைன்டீன் நைன்டீனில் சைன் பண்ணுறாங்க. அதுக்கும் நாங்கள் ரெடின்றாங்க. இது மாதிரி சைன் பண்ணுற இந்த பொலிட்டிஷியன்ஸை பேர் தான் நவம்பர் கிரிமினல்ஸ். சரி, ஏன் நவம்பர் கிரிமினல்ஸ்ன்னு சொல்கிறாங்க பப்ளிக்கும் சோஷியல் நேஷ்னல் சர்க்கிள்ஸு? அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, ஜெர்மன்ஸ் என்ன நினச்சிட்டு இருந்தால், நம்ம ஜெர்மன் ஆர்மி நல்லா தான் சண்டை போட்டுட்ருக்காங்க, ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் ஜெயிச்சிருவோன்னு ஒரு நம்பிக்கையில் இருந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரை நாங்கள் முடிவு கொண்டுட்டு வரோம், அமைதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இவங்க போய் முதல்ல எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்மிஸ்டைஸை சைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து அந்த ட்ரீட்டி ஆஃப் வெர்சைல்ஸும் சைன் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆர்மிஸ்டைஸ் அவங்க சைன் பண்ண டைம் வந்து நவம்பர் நைன்டீன் எயிட்டீன். அதனால் இவங்களுக்கு பேரே நவம்பர் கிரிமினல்ஸ்னு வச்சுட்டாங்க. அதாவது இந்த ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு தான் சொல்லணும், குறிப்பாக யூரோப்பில். அதாவது என்னென்னா, சோல்ஜர்ஸை வந்து நார்மலாக எந்த நாட்டிலுமே சிவிலியன்ஸ் பொதுமக்களை விட ஒரு படி மேலே தான் வச்சு பார்ப்பாங்க. மீடியா வந்து சோல்ஜர்ஸை ரொம்ப அப்படியே அவங்களோட லைஃப் வந்து பயங்கரமாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தான் மீடியா அது மாதிரி ஒரு ஹைப்லாம் கொடுத்தாலும் உண்மையாக சோல்ஜர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்தாங்க. எங்கே அந்த ட்ரென்ச்சுக்குள்ளே. இது எப்போனா அந்த ஃபஸ்ட்டு வேர்ல்டு வரப்போ. அது இல்லாமல் ஏகப்பட்ட இறந்தவர்களுடைய உடல்லாம் இருக்கும். அது மேலே எலிலாம் போயிட்டு ஒரு மாதிரி பாய்சனஸ் கேஸு, ஆப்போசிட்டு கண்ட்ரியுடைய ஷெல்லிங், தாக்குதல், குண்டு போகிறது, இதெல்லாம் அவங்க வந்து விட்னஸ் பண்ணி அவங்களோட ரேங்கே சொல்லப்போனால் பொதுமக்களோட குறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ரிமைனிங் பேஜஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.